ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த உலகில் ஒருவர் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, உள்ளம் முருகி மருகி சாய்நாதா என்று கண்ணீர் விட்டு அவரிடம் சரணடைந்து விட்டால் நிச்சயமாக அவர்களது பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும். யார் ஒருவர் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் ஓம் Sai ஸ்ரீ Sai ஜெய ஜெய Sai என்ற மூல மந்திரத்தை உச்சரிக்கின்றார்களோ அவர்களுக்கு புதிய வாழ்க்கையை நான் கொடுப்பேன். பொதுவாகவே சீரடி சாயப்பா தன் பக்தர்களை மூன்று விதமான வழிகளில் ஆட்கொள்ளுவது உண்டு. ஒன்று, தன்னை நினைக்கும் பக்தனுக்கு தனது உருவத்தை காட்டி உதவி செய்வார். இரண்டாவது, தனக்கு பதில் வேறு யாராவது ஒருவரை அனுப்பி உதவி செய்வார். மூன்றாவதோ, பக்தனின் கனவில் தோன்றி பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லிவிடுவார். இதில் எந்த வகை என்று நீயே உன்னை அடையாளப்படுத்திக்கொள். வாழ்வில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று நடந்து விடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை நான் எங்கனம் ஏமாற்றப் போகிறேன்? உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கு எப்படி நான் தராமல் இருப்பேன்? உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. அதனால் எல்லாம் உனக்கு சுகமாக நடக்கும். கவலைப்படாதே. வாழ்க்கையில் உனக்கு ஏன் தைரியம் என்பது இல்லாமல் எதற்கெடுத்தாலும் இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய்? எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் அது இப்படியாகிவிடுமோ என்ற எதிர்மறை எண்ணம் அது உன்னை தடுமாற வைக்கின்றது. பின்னே எடுக்கும் அடி தவறு இல்லை, ஆனால் அது விவேகமிக்க பின் அடிகள் என்றால் அதில் உன் சாதுரியம் இருக்கிறது என்று பெருமைப்படுவேன் நான். ஆனால் நீயோ உன்னால் முடியும் என்ற விஷயத்தில் பயந்து தயங்கி இது வராது என்ற பின்னே செல்கிறாய். அப்போது உன் தலையில் ஒரு கட்டு வைக்கலாமா என்று எனக்கு தோன்றும். ஆனால் அதை நான் செய்ய மாட்டேன். ஏன் சாதிக்கும் என்ற எண்ணத்தை உனக்குள்ளே ஒளி மறைத்து வைத்திருக்கின்றாய். ஒளியை வெளி கண்களுக்கு படாமல் மறைத்து வைக்க முடியாது தெரியுமா? அது உள்ளேயே எரிந்து கொண்டிருந்தால் அதன் புகைச்சல்தான் உனக்கு மன அழுத்தமாக மாறும். உன் ஒளி என்பது பேரொளியாய் வெளியில் சுடராக வேண்டும். அதை உனக்கு நான் உன் சாய்தேவா செய்வேன். அங்கு வெளிச்சத்தின் வெளிச்சமாய் நீ இருக்கவே சிறு சிறு இருட்டுகள் அதில் உனக்கு பாதிப்பு இல்லாமல் நான் காப்பாற்றுவேன். மனவேதனை அடையாதே. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் என்னுடைய பிள்ளை. உன் தலையில் நான் மகுடத்தைச் சுட்டுவேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. உன் கண்களுக்கு தெரியவில்லை என்பதனால் உன்னை விட்டு நான் தூரமாக நிற்கிறேன் என்று நினைக்கிறாயா? உன் அழுகை பார்த்து எப்படி நான் விட்டு போவேன்? நான் அப்படி நிற்பேன் தள்ளி. என் உயிரல்லவா நீ? உன்னுடைய துன்பங்கள் நிலையில்லாத ஒன்று. ஆனால் அது தொடர்கிறது என்று வருந்தாதே. வாழ்க்கை பாடம் அனுபவத்திலும் துன்பத்திலுமே மட்டுமே பெறப்படுகின்றது.
நீ செல்வமும் சுபிட்சமும் நிலையற்றவை, அதை நீ புரிந்து கொள். இந்த உடல் அழிவிற்கும் மரணத்திற்கும் உட்பட்டது. இதை உணர்ந்து இம்மை மறுமை பொருட்களின் மீதுள்ள பற்றுகள் அனைத்தையும் விட்டுவிட்டு உனது கடமை என்று எது நான் சொன்னேனோ அதை மட்டுமே நீ செய்து வா. உன்னுடைய கடமையை நீ செய்து செய்ய உன்னுடைய கர்மாக்கள் எல்லாமே அழிந்துவிடும். கர்மா அழிந்துவிட்டால் பிறகு என்ன? நிம்மதியான வாழ்க்கைதானே. அதற்கு நீ முயற்சி செய்.
உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை சூழ்ந்து விட்டதாக, உன்னை ஸ்தம்பித்து விட்டதாக நீ உணர்கிறாய். ஆனால் அது உன்னையும் உன் வாழ்க்கையையும் நல்ல திசைக்கு போக காரணமாய் இருக்கிறது என்பதை நீ உணர மறுத்துவிட்டாய். உன்னுடைய உழைப்பையும் உன்னுடைய அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போது, அந்த பலனை பிறர் அனுபவிக்கும் போதும் நீ வருத்தப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களையும் பாவங்களையும் அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அப்படி செய்கிறார்கள் என்று நினைத்துக்கொள். எல்லாவற்றையுமே நேர்மறையாகவே பார். அச்சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கர்ம வினைகள் குறைகிறதே என்று நிம்மதிக்கொள். எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் நீ தொலைத்து விட்டதையும் எண்ணி கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. நடப்பவை எல்லாமே நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறி கொண்டே போ. எல்லாமே நன்மைக்கே என்று சொல்கிறீர்களே, ஆனால் என்னுடைய வழிகள் அப்படியே இருக்கிறதே, எனக்கு எந்த விதமான நன்மையும் நடக்கவில்லையே என்கிறாயா நீ? நீ கொஞ்ச நாள் பொறு, உன்னுடைய வேண்டுதல் நிச்சயமாகவே பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து நீ இப்போது போராடி கொண்டிருக்கிறாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன் என்பது உனக்கு தெரியாது. அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன், முடிந்தவரை எல்லோருக்குமே நல்லது செய், எதற்காகவுமே அஞ்சாதே என்று. நீ எப்போதுமே உன்னை நேர்மறையாகவே வைத்துக்கொள். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். உனது நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் உறுதியான நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாமல் இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன். நீ பக்தி செய்தால் நீ என்னிடத்தில் வருவாய். நீ தொண்டு செய்தால் நானே உன்னிடத்தில் வருவேன். நீ என்னிடத்தில் வர வேண்டுமா, இல்லை நான் உன்னிடத்தில் வர வேண்டுமா என்று நீயே முடிவு செய்து கொள். நீங்கள் இப்போது அனுபவிப்பது, உங்களிடம் இருப்பது நான் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்தது. அதை மட்டும் நீங்கள் அறிந்திருந்தால் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே அமையும். என்னுடைய சொல்படி நடந்து கொள். நீயே இப்போது எனக்கு ஒரு முடிவையும் சொல். நான் உன்னிடத்தில் வரவா, இல்லை நீ என்னை தேடி வருகிறாயா என்று. இந்த பதிவை நான் ஒருவர் மூலம் உனக்கு சொல்ல இருப்பது கூட உன்னுடைய நன்மைக்காக தான். இதை நீ எப்போது பார்த்தாயோ, எப்போது நீ இதை கேட்டாயோ, உடனே கேட்டு இதற்கான பதிலையும் அர்த்தங்களையும் நீ புரிந்து கொள். ஏனென்றால் இது உனக்காக சொல்லப்பட்டது. இது உனக்கு மட்டுமே சொல்லப்பட்டது. இதை பார்த்த நொடியே உனக்கு எல்லாமே சரியாகிவிடும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும் உனக்கு.
இந்த அப்பா உன்னுடைய வாழ்வில் எல்லா அதிர்ஷ்டத்தையும் ஒன்று ஒன்றாக கொண்டு வரப்போகின்றேன். அப்பா, என் வாழ்விலெல்லாம் அதிர்ஷ்டம் என்ற ஒன்று இருக்கிறதா என்று என்னிடம் பல முறை கேட்டிருந்தாய் அல்லவா? அதன்படியே ஒவ்வொரு அதிர்ஷ்டத்தையும் இனி உன் வாழ்வில் புகுத்தப் போகின்றேன். இப்போது உன் வாழ்வில் அதிர்ஷ்ட காற்று வீசப்போகும் நேரம் துவங்கிவிட்டது. அதற்கான கால நேரமெல்லாம் கூடி வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்வில் முன்னேற்றத்தின் அறிகுறியாக சில அதிர்ஷ்டம் தரும் நிகழ்வுகளெல்லாம் உன் முன்னால் நடக்கப் போவதை நீ காணப்போகின்றாய். அதற்கு பிறகு உன்னுடைய வாழ்வில் உனக்கு அடுத்தடுத்து மேன்மை உண்டாவதை நீ காணப்போகின்றாய். அதிர்ஷ்டத்துடன் வெற்றியும் சேர்ந்து உன் வாழ்வில் பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றது. அந்த பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை எனக்கு உண்டு. கிரகங்களினால் தோன்றும் தீமைகளை விலக்கி நன்மைகளை செய்யும் கிரக ஞானம் இந்த அப்பாவுக்கே உண்டு என்பதை நீ நம்பு. என்னை நம்பினோர் வாழ்வில் என்றுமே கைவிடப்படார் என்ற பழமொழியும் உண்டு. அவர் நம்பிக்கைக்கு ஏற்ப எல்லா விதமான நற்பலனைகளையும் செய்வார் என்ற நம்பிக்கையும் பொதுமக்களிடையே நிறையவே இருக்கு. பொதுமக்கள் என்றால் என்னுடைய பக்தர்கள், என்னுடைய தீவிர பக்தர்களுக்கே இது நன்கு தெரியும். உனக்கு விரைவாகவே நல்ல வழி பிறக்கப் போகின்றது. உன் எண்ணம் போல உன் வாழ்க்கையும் சந்தோஷமாகவே அமையப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கப் போகின்றது. வரவேற்க நீ தயாராக இருக்க வேண்டும். எந்த நொடி வேண்டுமானாலும் மாறலாம் உன்னுடைய வாழ்க்கை. அதிசயத்தக்க அன்பு இன்பமான நல்ல வாழ்க்கை உனக்கு அமையப் போகிறது. தயாராக இரு. உன்னுடைய மன வருத்தம் மாறும் சில அற்புத நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் நிச்சயம் அது நடக்கும். நீ கேட்டவற்றை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். நன்மையும் தீமையும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை அல்லவா? என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன்னுடைய வாழ்க்கையை இப்போது நான் நடத்தி வருகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், நீ நினைத்து பார்த்திராத அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் நடக்க உள்ளது. அந்த நல்ல மாற்றங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்ன நிகழ்வுகள் எல்லாம் நடக்க வேண்டுமோ அது உன்னுடைய வாழ்வில் நடக்கப் போகிறது. எல்லாமே என்னுடைய லீலை என்பதை நீ உணர்ந்து கொள். எல்லாமே நீ அப்பா மீது வைத்திருக்கிற நம்பிக்கை என்பதை நீ புரிந்து கொண்டால் உனக்கு நம்பிக்கை இன்னும் தீவிரமாகும். உனக்கு நம்பிக்கை தீவிரமானால் என்னுடைய லீலைகளும் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். பல நன்மைகள் உனக்கு அடுத்தடுத்து நடந்து கொண்டே இருக்கும்.
எவ்வித கஷ்டங்கள் வந்தாலும் கவலைப்படாமல் பொறுமையாக உன்னுடைய வேலையை பார். கஷ்டங்களை எல்லாவற்றையுமே நான் தவிடு பொடியாக ஆக்கிவிடுகிறேன்.
வாழ்க்கையில் உனக்கான காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. எனக்கு நிறைவான வாழ்க்கை அமையும் பாக்கியம் இருக்கிறதா என்று ஏக்கத்துடன் என்னிடம் கேட்கிறாய் அல்லவா? உன் தந்தை, உன் அப்பா, உன் சாயப்பா உன்னை கண்டு கொள்ளவில்லை என்று நினைத்து கொண்டுதானே என்னிடம் நீ கோரிக்கையாய் வைத்து கொண்டிருக்கிறாய். உனக்கானது என்பது இனிமேல் நீ கேட்டு கிடைப்பது என்பதை விட உனக்கான என் அன்பாய், அரவணைப்பாய், ஆசீர்வாதங்களாய் நான் உனக்கு அளிக்கிறேன். ஆரோக்கியமான வாழ்க்கையும் உனக்கு கொடுக்கிறேன். எல்லா விதமான மங்களங்களையும் சுபிட்சங்களையும் நான் உனக்கு தருகிறேன். இந்த குருவின் ஆசீர்வாதங்களோடு நீ நிறைவாக வாழப்போகிறாய். இது சத்தியம். நீ கேட்டியது எல்லாமே கிடைக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையே போர்க்களம் போல் காட்சி அளிக்கின்றது. விடுகின்ற விடியல் காலை என்று தெரிந்தும் உன்னுடைய மனம் வேதனையுடன் இது என் வாழ்க்கைக்கான விடியலா என்ற தெளிவு இல்லாமலேயே மரத்து போன மரக்கட்டையாய் மனித வடிவில் உள்ளேனே என்ற ஏமாற்றங்களுடன் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே என்னுடைய குழந்தையே, நீ வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும். நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். என் சாயப்பாவிடம் வேண்டி இவ்வளவு நாட்கள் ஆகிறதே, எதுவும் நடக்கவில்லையே என்று நீ உன்னை நீயே போட்டு குழம்பிக் கொள்ளாதே. உனக்கு நான் இருக்கிறேன். உன் சாயப்பா நீ வேண்டியதை நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். உன்னுடைய ஆசையை நான் நிறையாசையாக்க விட மாட்டேன். கவலைப்படாமல் சந்தோஷமாகவே இரு. என்னுடைய குழந்தையின் மனதில் உள்ள அனைத்தையும் படிக்க தெரிந்த எனக்கு உனக்கு எது நல்லது என்று செய்ய தெரியாமல் இருக்குமா? நான் உன் சாய்தேவா உன்னிடத்தில் உயிராய் இருக்கிறேன் அல்லவா? அது உனக்கே நன்றாக தெரியும். எந்த ஒரு நியாயமான சூழ்நிலைகளையும் நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். என் பிள்ளையும் அது போலத்தான் நியாயமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. என் ஆசையை நீ நிறைவேற்றுவாயா? உன் அப்பா உன்னுடைய ஆசையை நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன். நீ யாருக்குமே சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ இருக்காதே. நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையுமே நீ சரி செய்துவிட முடியும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை எல்லாவற்றையுமே பின்பற்றி வா. இது உனக்கான நல்ல வாக்குதான். அதை நான் என்றும் தப்பாக உனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேன். என் வாக்கு என்றுமே பார்த்து பார்த்து நான் ஒவ்வொருவருக்கும் செய்து கொடுப்பேன் என்ற வாக்குறுதி அது. நான் பார்த்து கொள்கிறேன். எல்லாவற்றையுமே என் மீது சுமத்திவிடு. உனக்கு வேண்டியது அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறும். உன் அப்பா நான் அதை நிறைவேற்றி தருவேன். வாழ்க்கையில் எல்லோருக்குமே ஒரு தேடல் இருக்கும். அது போன்றுதான் உனக்கான தேடலும் உன்னிடம் வந்து தேரும். அந்த தேடல் உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது.
உன் கடந்த கால வாழ்க்கையை நினைத்து நீ ரொம்பவே வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். கடந்த காலம் கடந்ததாகவே இருக்கட்டும். இனி வரும் காலம் உனக்கு தித்திப்பாய் மாறப்போகிறது. நான் இருக்கின்றேன், பயம் கொள்ளாதே. எத்தனையோ கடினமான பாதைகளை நீ கடந்து வந்திருக்கின்றாய். இப்போதாவது நமக்கு ஒரு நல்ல விடிவு கிடைக்காதா என்று காத்து கொண்டிருக்கின்றாய்.
வருடங்கள் பல ஓடி போனாலும் உன் பிரார்த்தனைகள் தவமாயின. அந்த தவத்திற்கு பலனை தர நான் வந்திருக்கின்றேன். நல்ல பலன் அது. நீ ஆசைப்பட்டு கேட்டதை உனக்கு நான் தரப்போகின்றேன். உன்னுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும். உன் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியான நிகழ்வாக அது இருக்கும். மகிழ்ச்சியாக நீ இருக்க வேண்டும் என் தங்கமே. மகிழ்ச்சியான வரம் தரும்போது மகிழ்ச்சியோடு அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? கவலையோடு அதை நீ பெற முயன்றால் அதன் சக்தி குறைந்துவிடும். நான் இருக்கின்றேன், பயம் கொள்ளாதே. வரும் புதிய மாதத்தில் உனக்கான நல்ல சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் உன் வீட்டில் நடக்கும். உன் குடும்பமே மிகவும் சந்தோஷமாக இருக்கும். நான் தருவதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். மிகவும் மகிழ்ச்சியாகவே பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் மனதில் கவலையோடு அதை நீ பெற்றுக்கொள்ளாதே. அதன் சக்தியை நான் குறைத்து விடுவேன். புரிகிறதா? மகிழ்ச்சியாக பெற்றுப்பார். அதன் சக்தியை நான் பல மடங்கு பெருக்கி உனக்கு தருவேன். பயப்படாமல் இரு. தலையெழுத்தையே மாற்றும் வல்லமை எனக்கு இருக்கிறது. உன் மனதிற்குள்ளே நீ எப்போதும் தெளிவாக இருக்க வேண்டும். எது செய்தாலும், ஏது பேசினாலும், என்ன செய்து கொண்டு இருந்தாலும், எங்கே போனாலும், எது செய்தாலுமே உனக்குள் ஒரு தெளிவு இருந்தால் மட்டுமே அதை நீ செய்ய வேண்டும், பேச வேண்டும், கேட்கவும் வேண்டும். உன் மனதுக்குள் அச்சமும் குழப்பமும் அதிகரித்து கொண்டே வருகிறது. அதனால் தான் இதை சொல்கிறேன். உன் கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் நீண்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த நாட்கள் நீ மௌனமாக இருக்க வேண்டிய நாட்கள். யாரிடமும் வம்பு வந்தாலும் நீ அதை தவிர்த்து மௌனமாக செல்ல வேண்டிய நாட்கள். உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பதில்களும் நியாயங்களும் சில தினங்களில் உனக்கு கிடைக்கும். அதுவரை நீ பொறுமையாக நாமத்தை ஜபம் செய்து கொண்டே இரு. அதுதான் உனக்கு நல்லது. அது மேற்கொண்டு எந்த சிக்கலும் ஏற்படாமல் உன்னை காக்கும். என்றுமே என்னுடைய துணை உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். இறுதியில் நீ மட்டுமே வெல்வாய். பயப்படாத இரு, நான் வருவேன் உனக்காக. எத்தனையோ கடினமான பாதைகளை கடந்து வந்த உனக்கு இது ஒன்றும் பெரிது கிடையாது. அதை நீ சிறிதாக பார்த்தால் அது உன் கால் தூசிக்கு சமம். பிரச்சனைகளை கண்டு பயப்படாதே. மகிழ்ச்சியாக நான் கொடுப்பதை நீ பெற்றுக்கொள். உன் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அடுத்த மாதமே தொடங்கும். நல்லது நடக்கும். சந்தோஷமாக பெற்றால் பல மடங்கு சக்தியை நான் தருகிறேன் உனக்கு. நீ இதுவரை எவ்வளவு பொறுமையாக காத்திருந்தாய். பொறுமையோடு காத்திருந்த உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ல நான் வந்திருக்கின்றேன். நீ உள்ளத்தில் என்னை நினைத்தாலே போதும். நீ என்னோட தங்கமான குழந்தை அல்லவா? உன் பிரார்த்தனை என் செவிகளுக்கு வந்தடைந்து விட்டது. நீ என்னை கூப்பிட்டால் போதும், உன்னுடைய பிரார்த்தனை என்னவென்று எனக்கு தெரிய வரும். நிச்சயம் அதை நான் நிறைவேற்றுவேன். பொறுமையோடு காத்திருந்த உனக்கு நல்ல செய்தியோடு பொறுமைக்கான பலனையும் நான் கொடுக்க வந்திருக்கின்றேன்.
இப்போது ஒன்றை சொல்கிறேன், நன்றாக கவனமாக கேட்டுக்கொள். ஒரு நாளும் நீ எடுத்த நினைத்த முயற்சியிலிருந்து விடுபட நினைக்காதே. முழுவதுமாக அதில் நீ ஈடுபட்டு கொண்டே இரு. இப்போது நீ செய்யும் முயற்சி நிச்சயம் வெற்றியை தரும். எதற்காகவும் எந்த விதமான சூழ்நிலையிலும் கவலைப்படாமல் இருக்க வேண்டும். உன்னை இந்த அற்புதமான அழகான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர் யார்? நான் தானே. உன்னை நிச்சயமாக அனைத்திலும் இருந்து பாதுகாத்து கொண்டிருப்பது யார்? நான் தானே. நீ விரும்பியது அனைத்தையும் உனக்கு வழங்கி கொண்டிருக்கிறது யார்? நான் தானே. நீ விரும்பியது அனைத்திலுமே உனக்கு எது நல்லது என்று பார்த்து பார்த்து உன்னிடம் நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீ இதுவரை எதற்காக காத்திருந்தாயோ அது உனது வாயிற்கதவை தட்டப் போகிறது. விட்டு சென்ற உறவுகளெல்லாம் மீண்டும் உனது அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையானது ஒரே போராட்ட களம் நிறைந்ததாக இருந்ததல்லவா? அந்த போராட்ட களத்திலிருந்து நீ எப்படி மீண்டு வந்திருக்கிறாய் என்று கொஞ்சம் யோசித்துப்பார். நீ பட்ட வேதனையிலிருந்து விடுபட்டும் விட்டாய் முழுவதுமாகவே. இவற்றுக்கெல்லாம் காரணம் நான் தான். உன்னை படைத்த எனக்கு உன்னுடைய கர்ம வினையை கரைக்க தெரியாதா? உன் கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். இனி நீ உயரப் போகின்றாய். உன் வாழ்க்கையின் உச்சத்தை அடையப் போகின்றாய். அனைத்திலுமே வெற்றி பெறப் போகின்றாய். நிச்சயம் நான் நடத்தி காட்டுவேன். நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உன் வாழ்க்கை உயர்ந்த நிலையிலேயே இருக்கும். யாரிடமும் நீ உதவி கேட்கும் நிலைக்கு நான் உன்னை வைக்க மாட்டேன். உயர்ந்த நிலைக்கு நீ போகப் போகிறாய் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டால் போதும். உன்னை வெல்ல யாராலுமே முடியாது. பொறுமையாக இருந்தாய். அதற்கான பலனை இன்று நீ அனுபவிக்கப் போகிறாய். நானே எல்லாவற்றிற்கும் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கை மிக அழகாக சந்தோஷமாகவே மாறப்போகிறது. நீ போகும் இடமெல்லாம் உன் கூடவே நான் வந்து கொண்டே இருப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நிழலாக கூட நான் வருவேன். உனக்காக நீ செல்லும் இடம் நான் இருப்பேன். உனக்கு முன்பாக அங்கு போய் உனக்கு வேண்டிய உதவிகளையெல்லாம் நானே செய்து தருவேன். நன்றாகவே இருப்பாய். எனது மொழிகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பவன் நல்லவனோ கெட்டவனாக இருப்பினும் நாளடைவில் அவன் உயரிய தன்மையை பெற வைப்பது என்னுடைய கடமையாகிறது. அவனுக்கும் எனக்கும் இடையே பேதம் என்பது எதுவும் இல்லை. இப்போது அவன் பொறுப்பு முழுவதும் என்னிடமே உள்ளது. நம்பிக்கையுடன் என்னை பின்பற்றி நீ தொடர்ந்து வா. நான் உன்னிடம் பல முறை கூறிவிட்டேன். உனக்கு எது நன்மை அளிக்குமோ அவற்றை மட்டுமே நான் உனக்கு அளிப்பேன் என்று. அதை விடுத்து நான் கேட்பதை நீ ஏன் எனக்கு அளிக்கவில்லை என்று என்னிடமே நீ கோபித்துக் கொள்கிறாய். நீ கேட்பது உனக்கு நன்மை அளிக்குமா தீமையை அளிக்குமா என்று நான் ஆராய்ந்து பார்த்துதானே நான் உனக்கு அளிக்க வேண்டும்.
அதற்குள்ளே நீ பொறுமை இழந்தால் நான் என்ன செய்வது? உன் மீது நான் கோபப்படுவதா அல்லது பரிதாபப்படுவதா, பாவம் என்று நினைப்பதா? உன்னுடைய அறியாமையை நினைத்து நான் எப்படி எடுத்துக்கொள்வது என்று எனக்கே தெரியவில்லை. நான் கோபம் காப்பித்தால் உனக்கு என்ன ஆகும்? சற்று யோசித்துப்பார். நானே எல்லாமே இருந்து உன்னை பாதுகாத்து வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை கேட்டதை நான் கொடுப்பது ஒரு நொடி போதும் எனக்கு. ஆனால் கொடுக்காமல் கொஞ்சம் நேரம் காலம் தாழ்த்தி நாட்கள் தாழ்த்தி கொடுப்பது எதற்காக என்று யோசித்து பார்த்தாயா? ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளைக்கு நல்லதுதான் நினைப்பேன். அப்படி இருக்கும்போது நீ ஏன் இப்படி அவசரப்படுகிறாய்? நீ கேட்பது உனக்கு நன்மை அளிக்கும் என்றால் அதை நான் உனக்கு உடனே தருவேன். அதில் தீமை இருந்தால் அது தீமையை எப்படி அகற்றுவது என்று பார்த்து அதற்கான ஏற்பாடுகள் செய்வேன். அது உனக்கு கிடைக்கக்கூடாது என்று நினைத்தால் அதை நான் உனக்கு தரவே மாட்டேன். அதனால் நீ அவசரப்படாதே. நானே உன் தாய், நானே உன்னுடைய தந்தை. உனக்கு நன்மையை மட்டுமே கொடுப்பவன் நான். அதற்கு சற்று காலமானாலும் நம்பிக்கையுடன் காத்திரு. அவசரப்படாதே. எல்லாம் உன்னுடைய நன்மைக்காகத்தான் உன்னுடைய அப்பா நான் சொல்கிறேன். நான் சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே. அதை நீ அறிந்து கொள். உன்னை காக்கவே நான் இருக்கின்றேன். காரணமில்லாமல் எதுவும் நடக்காது. எல்லா நிகழ்வுகளுக்கும் பின்னாலும் ஏதோ ஒரு காரணம் இருக்கின்றது. சாதாரண மனிதர்களாகிய நமக்கு அந்த காரணம் என்ன என்று அறிவதில்லை. ஆனால் எல்லாம் வல்ல சத்குரு நாம் சாயப்பாவுக்கு அனைத்தையும் அறிந்து வைத்திருக்கின்றார். அனைத்துமே தெரியும். அவர் அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். அவருக்கு எல்லோருடைய பாவ கணக்கும் தெரியும். பக்தனுடைய கர்ம வினையின் பலனும் அவருக்கு தெரியும். தன்னுடைய பிள்ளை தாங்கும் அளவை தெரிந்து அவருக்கு அளிக்கின்றார். பெரும்பாலும் அவரே அதை வாங்கியும் கொள்கின்றார். என்ன வாங்கிக் கொள்கிறார்? எதை என்றால் அவனுடைய கர்மாக்களை. அது உனக்கு அனுபவிக்கும் துன்பங்களை அவரே வாங்கிக் கொள்கின்றார். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்படி செய்கிறார். அதனால் நீ அவசரப்படாதே. உனக்கு எது நன்மை அளிக்குமோ அதை எப்போது எப்படி எங்கு உனக்கு தர வேண்டுமோ அப்போது நான் உனக்கு தருகிறேன். என் மீது நீ கோபப்பட்டாலும் சரி, உனக்கு நல்லது நடக்கும் என்றால் நிச்சயம் அதை தருவேன். உனக்கு தீமை இழக்கும் என்றால் அதை ஒருபோதும் நான் தரவே மாட்டேன். உன் அப்பாவை நம்பு, உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த Sai எப்போதும் துணை இருப்பேன்.